வாட்ச்லாம் வேணாம், இப்படியே போகலாம், இப்படியே போகலாம். சாப்பிட்றதுக்கு வாங்கு, ஏதாவது சாப்பிட்டு போவோம். எது வேஸ்ட் மற்றதெல்லாம்.
டாட்டு போட்டுக்கிறியாப்பா?
டேட்டூலாம் நான் போடுறதில்ல. சரியா நடக்க முடியலையா? எங்க அந்த சுந்தரி அக்கா கடை?
பீச்ல இன்னைக்கு ஒரு கோட்டை
சுந்தரி அக்கா மாதிரி இருக்கிறாங்க, பஜ்ஜி போட்டுனுக்குறாங்க. பேரே அப்படிதானே போட்டிருக்கோம், கடை பேரே. என்ன இவ்வளோ கடை இருக்கு, எங்க கண்டுபிடிக்க? ஒரு குதிரை அடி செம்ம அடி விட்டுச்சு. ஒரு அவர் நொன்றா இருப்பாங்க. பாருங்க உட்காந்துருக்காரு.
பின்னாடி போயிட்டா தெரியாம.
இப்ப போலாம்.
அடி மூணு அடி
செம்ம அடி விட்டுருச்சு. போமதோ போமதோ சுடுற சுடுல அந்த போர்டு கீழே விழணும். அந்த சைடு மது ஆக்சுவலா மது சும்மா தான் பிடிச்சிட்டு இருக்கு, நீங்க தான் போச்சு. அந்த அக்கா பாரு, ஏழு பலூனை கொண்டு முடியாமா?
சரி அடிச்சுட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
நீ எப்படி சுட்டன்னு மட்டும் சொல்லு பாப்போம்.
ஒரே இடத்துல அசைக்கவே இல்லை.
அடுத்து திவ்யா பாருங்க எப்படி சொல்றேன். ஏய் நீ பாதி நான் பாதி வா. என்ன திவ்யா இருடா வெயிட் பண்றா.
எத்தனை
பலூன் தெரியுதா?
என்ன என்ன எழவி அது?
அதான் ரெண்டாவது ரோல்ல மூணாவது நாலாவது காலியா இருக்கு.
அஞ்சாவது ஆறாவது ஆறாவது அது பக்கத்துல.
ஹலோ திவ்யா.
ஹலோ.
குளிச்சாச்சு, குளிச்சாச்சு.
என்னடா அது கண்ணாடி சூப்பரா இருக்கு.
நேற்று சாந்தோம் சர்ச் போயிருந்தோம் இல்லையா, அங்க வாங்கினது.
ஆமா.
அவர் போட்டுட்டு விளையாடிட்டு ஜாலியாக. இன்னைக்கு சென்னையில டே டூ நாங்க என்னென்ன பண்றோம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அங்க டே டூல அர்ச்சனா வீட்டுக்கு போக போறோம்.
என்ன பண்ண போறீங்க டே டூல?
மது வீட்ல இருந்தே அஞ்சு சாதம் ரெடி பண்ணி எடுத்துட்டு போலாம் அப்படின்னு ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, அதுதான் இந்த அஞ்சு சாதமா?
ஆமா, அதுல வைப்பாங்கல்ல.
ஹலோ மது, என்ன சாப்பாடு? தோசை.
காலைல டிஃபனு முடிச்சாச்சு, தோசை சட்னி சாப்பிட்டுட்டு இதையும் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் நானும் எங்க சித்தியும் சேர்ந்து. வாங்க இதை மதுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுவா. ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் லெமன் ரைஸ் கொஞ்சம், அப்புறம்
சரி, இதுல ஓகே.
இதப்பா மது என்னமோ சொல்லுது.
புளி சாதம், தேங்காய் சாதம், லெமன் ரைஸ், புளி சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம்.
இந்த மாங்காய் சாதம் வை, மாங்காய் சாதம்.
அவளுக்கு புளிப்பு வேற பிடிக்காது.
இதுதான் மாங்காய் சாதமா?
ஆமா, மாங்காய் சாதம்.
புளி சாதம் சாப்பிட்டு
தயிர் வந்து தோஞ்சிருக்காது, பார்க்கலாம்.
இது சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல்.
அவ்வளவுதானா? எத்தனை ஆச்சு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆயிடுச்சு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு
ஓ, சக்கரை பொங்கல் கணக்கு இல்லையா?
இது வந்து இதெல்லாம் காரம், இது ஒன்று ஸ்வீட்டு.
ஓகே.
இந்தா மது, டேஸ்ட் பண்ணி சொல்லு எது எப்படி இருக்கு.
இப்போ வந்து நான் யார் என்ன சமைச்சா என்ன டேஸ்ட் இதெல்லாம் சொல்லணுமா?
ஆ, டேஸ்ட்டும் யார்
ஏய், என்னடா அங்கதான்டா உட்காந்துருந்த திடீர்னு?
நான் சக்கரை பொங்கல் சாப்பிடுறேன் ஃபர்ஸ்ட்.
ஓகே, சக்கரை பொங்கலா?
இது எங்க அம்மா தான் பண்ணாங்க.
கரெக்டா?
எங்க அம்மா பண்ணா தனியா தெரியும் எனக்கு.
அடிக்கடி
நிறைய வெல்லம் போடுவாங்க.
ஏன் ஓரமா நின்னு பண்ணுவாங்களா? சரியா தெரியும்.
நிறைய இல்ல இல்ல அவங்க வந்து நிறைய வெல்லம் போட்டு தாராளமா நெய் ஊத்துவாங்க. கொஞ்சமா நெய் ஊத்த மாட்டாங்க. சோ அதுலயே தெரிஞ்சிடும்.
ஜோதிகா ஃபேனா உங்க அம்மா?
புளி சாதம் எடுக்கிறேன்.
ஓகே. புளி சாதம் எப்படி என் மனைவி தான் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா, திவ்யா தான் பண்ணா.
இல்ல,
எப்படி போட்டு விட்ட பாத்தியா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எங்க அம்மா எள்ளு போடல.
எள்ளு மட்டும் போடல, ஆனா சித்தி தான் பண்ணாங்க.
இது எங்க அம்மா டேஸ்ட் இல்ல. ஆனா இது இது எள்ளு போடல.
எள்ளு போட வேணாம்னு போடல.
அவங்க எள்ளு போடல. அப்ப எங்க அம்மா எள்ளு போட்டிருந்தா எங்க அம்மா பண்ணிருக்காங்க. எள்ளு போடல, இது எள்ளு போடல, எள்ளு போடல, எள்ளு போட. ஓகே, நெக்ஸ்ட் தேங்காய் சாதம்.
நெக்ஸ்ட்.
வெங்காயம்லாம் இருக்கே. திவ்யா
அப்படியா? நீயா? ஓகே, எப்படி இருக்கணும்னு சொல்லணும்ல.
எல்லாமே நல்லா இருக்கு. நான் இது வரைக்கும் சாப்பிட்ட இது மூணுமே நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து மாங்காய் சாதம்.
அப்புறம் மாங்காய் சாதம்
நான் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போறேன்.
பரவாயில்ல, நீ சொல்லணும்.
புளிப்பு கம்மியா இருக்கு. மாங்காய் சாதமா
மாங்காய் சாதம் தான். மாங்காய் சாதம்
நல்லா இருக்கு. மாங்காய் சாதம்.
யார் செஞ்சது?
திவ்யா.
அப்படியா?
எங்க சித்தி செஞ்சது இல்லையா?
தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
தயிர் சாதம் தான் நான் செஞ்சது.
தயிர் சாதம் பால் சாதம் மாதிரி இருக்கு.
தயிர் ஊத்தி இருக்கு, அதுக்குள்ள தோவியாது. நம்ம எடுத்துட்டு போறோம்.
அவதான் கிளறுனா கிளறுனப்ப நான் பாத்துட்டேன்.
நீதானா?
நான் வந்து லெமன் சாதம் டேஸ்ட் பண்ண போறேன்.
ஹாய் சொல்லுங்கக்கா.
நெக்ஸ்ட் லெமன் சாதம் சாப்பிடுறேன்.
லெமன் சாதம்
மம்மி
கரெக்டா? அப்ப நீ ஒண்ணுமே பண்ணலையா?
தேங்காய் சாதமும் மாங்காய் சாதமும்.
தேங்காய் சாதம், மாங்காய் சாதம்.
தேங்காய் மாங்காய் அர்ச்சனா வந்து இன்னைக்கு ஒரு ஜாலியா சாப்பிடுவா எங்களோட.
எப்படி இருக்கு ஃபைனலா?
எல்லாமே நல்லா இருக்கு. ரெண்டு ஐட்டம் மிஸ் பண்ணிட்டாங்க, தேங்காய் தேங்காய் பர்ஃபி, குலாப் ஜாமுன்.
ஓகே, முடிஞ்சா? டேஸ்டிங்லாம் முடிஞ்சுச்சு.
டேஸ்டிங் எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஸோ எல்லாம் ரெடி ஆயாச்சு.
நாங்களும் எல்லாரும் ரெடி ஆயிட்டு அர்ச்சனா வீட்ல போய் மீட் பண்ணலாம்.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
பாட்டு பாடல. சித்து அவன் ஐயப்பன் பாட்டு எல்லாம் பாடுவான்.
பாட்டு பாட மாட்டாங்க.
பாட்டு பாடுறாருண்ணா.
இப்போ நம்ம எங்க போறோம்ப்பா?
வண்டலூர் ஜூ போக போறோம். அருவி எல்லாம் சட்டையை கட்டி போட்டு குளிங்கடா.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால்.